இந்தியா கடற்பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக மாலத்தீவில் 923 கோடி செலவில் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் சுகாதார பணி திட்டத்தை கூடிய விரைவில் ஆரம்பிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்தியா மாலத்தீவு இந்த ரெண்டு நாட்டுடைய உறவு கடைசி ஒரு வருஷமா கரெக்டா இருந்ததே கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் ரீசண்டாக முகமது முய்சோ பிரதமர் வந்து பதவியேற்றதுக்கு அப்புறம் உறவு கரெக்டாக இருந்தது கிடையாது. அவர் எடுத்த ஒரே ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எங்களுக்கு சைனா தான் வேணும், இந்தியா எங்களுக்கு தேவையில்லை. இந்தியாவினுடைய மிலிட்ரி வந்து ஆல்ரெடி மாலத்தீவில் 90 பேர் வந்து உள்ளே இருந்தாங்க, அவர்கள் அனைவரையும் கெட் அவுட் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதன் பிறகு இந்தியா மாலத்தீவு உறவு வந்து சுமூகமாக இல்லாமல் இருந்தது. அதன் பிறகு ரீசன்ட் டைமா இப்பொழுது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் மாலத்தீவுக்கு விசிட் பண்ண போயிருந்தார். ஆக்சுவலா இவர் வந்து வெறும் சும்மா வந்து விசிட் பண்ணாம நிறைய முக்கியமான ப்ராஜெக்ட்க்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ண போயிருந்தாரு. அதுல முக்கியமான முதல் ப்ராஜெக்ட் வந்து யூபிஐ பேமெண்ட். இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஒரு முக்கியமான ஒரு சிஸ்டம்னா யூபிஐ பேமெண்ட். இது உலகத்தில் 40% இந்தியாவில் தான் யூஸ்ல இருக்கு. ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்ட் வந்து கூடிய விரைவில் மாலத்தீவில் வரப்போகுது. இதை இந்தியா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் பண்ண போறாங்க. அதுக்கு முக்கியமான அக்ரிமெண்ட் இந்தியா சைன் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 923 கோடி செலவுல இந்தியா ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் சைன் செஞ்சிருக்காங்க. இது எதற்காகனா மாலத்தீவை டெவலப்மெண்ட் செய்வதற்காக தான். இது வரைக்கும் மாலத்தீவில் இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனைனா குடிநீர் பிரச்சனை. ஆக்சுவலா மாலத்தீவு வந்து எவ்வளோ பெரிய ஒரு சிட்டியா இருந்தாலும் இங்க வந்து குடிநீர் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. அதாவது இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடல் தண்ணியாக தான் இருக்கு. பட் இதற்காக மக்கள் வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் சைனா வந்து அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான ரேட்டில் தான் எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த குடிக்கிற தண்ணியை. அதனால இந்தியா யோசிச்சது என்னன்னா, இவர்களுக்கு வந்து ரொம்ப சீப்பாக வந்து குடிக்கிற தண்ணியை வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும். ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் மூலமா இவர்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் செஞ்சாங்க. அதற்காக 28 ஃபுல் அண்ட் ஃபுல் தீவையே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி எல்லா தீவுகளுக்கும் ஒரு மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் செஞ்சாங்க. அதற்காக சுமார் 7% மக்களுக்கு மொத்தமாக கணக்கு போடும்போது 28,928 பேருக்கு குடிநீர் இந்த ரிவர்ஸ் ஆஸ்மாஸ் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஆக்சுவலாக இது வந்து இந்தியா சொந்த செலவுலேயே தயாரிக்க போறாங்க. இது வந்து இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மூலமா நடக்க போகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா மாலத்தீவினுடைய பிரச்சனை ஒவ்வொன்றாக வருங்காலத்தில் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆக்சுவலா இந்தியா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம், வருங்காலத்துல இந்தியா வந்து மாலத்தீவு முக்கியமா தேவை. ஏன்னா இந்தியாவினுடைய கடற்பகுதி கடல் எல்லை வந்து நமக்கு முக்கியமாக 7000 கிலோமீட்டர் கவர் ஆகுது. அது வந்து ஒன்று இலங்கை, இன்னொன்று மாலத்தீவு. ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்து இலங்கை வந்து கம்மன் தோட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர்ட் வந்து சைனா கண்ட்ரோலில் வந்துருச்சு. இப்போ வந்து மாலத்தீவு வந்து ஆல்ரெடி சைனா கண்ட்ரோல் தான் இருந்தது. இப்பொழுது மாலத்தீவுடைய பிரதமர் முகமது மொய்சோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கார். நான் வந்து சைனா சைடும் இருப்பேன், இந்தியா சைடும் இருப்பேன், அதாவது ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்குது. அதனால நமக்கு என்னென்ன ஒரு உதவி தேவையோ மாலத்தீவுக்கு எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்தோம்னா வருங்காலத்தில் நம்ம வந்து இதன் மூலமாக அடிக்கடி வந்து நம்மளால மாலத்தீவுக்கு வர முடியும். எந்தெந்த முக்கியமான அதிகாரிகள் இந்த ப்ராஜெக்ட் வந்து கண்காணிக்கிறதுக்கு வருவாங்க, அதன் மூலமா எளிதாக வந்து மாலத்தீவு மூலமா கண்காணிக்கிறதுக்கு, இந்த தீவு மூலமா சீனாவை கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ப்ராஜெக்ட்ல குடிநீர் மட்டும் வழங்காம கழிவுநீரை வந்து சுத்திகரிக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு ப்ராஜெக்ட்கள் இதில் இன்க்ளூடிங் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.